Hi hello friends, this is my channel Samayal with Saran. நான் உங்கள் சரண் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, சிறுதானியத்தில் ஒரு வகையான வரகரிசி பொங்கல் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். தேவையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வரகரிசி பொங்கலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். இதில் ஒரு டம்ளர் வரகரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு மிளகு, சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நெய் எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி வீதம் குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வாங்க. இப்போ நம்ம ஊற வச்ச வரகரிசியும் பருப்பையும் 1.5 டம்ளர் இருந்துச்சு, அதுக்கு 4 டம்ளர் தண்ணி வீதம் ஊற்றி சால்ட்டு சேர்த்து வேக வச்சு வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு குக்கரை மூடி 4 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இது விசில் அடங்கினதுக்கப்புறம் இதை தாளிச்சுக்கலாம். வாங்க. இப்போ 4 விசில் வந்துருச்சு, விசில் அடங்கிருச்சு. இப்போ பொங்கலை தாளிச்சு விட்டுக்கலாம். வாங்க. தேவையான அளவு நெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் நெய் நான் பிரியமாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் நெய் ஜாஸ்தி ஊற்றிக்கோங்க. இல்லை பிடிக்காதவங்க கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நெய் சேர்த்தாச்சு. நெய் சூடானோடனே மித்ததெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ நெய் நல்லா காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு தோலை உரிச்சு பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அதை லேசாக வதங்கினதுக்கப்புறம் மித்ததை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இஞ்சி கொஞ்சம் லேசாக வதங்கி கொஞ்சம் சின்னதாயிருச்சு. இந்த டைம்ல மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா மிளகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மிளகு வெடிச்ச உடனே இதை அமர்த்திட்டு பொங்கல்ல நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ விசில் வந்த உடனே இப்படிதாங்க குழஞ்சிருக்கும். இதுல ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம தாளிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை இதுல கொட்டி கிளறிக்கலாம்.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பொங்கலுக்கு நீங்கள் சாம்பார் இல்லை சட்னி பண்ணிக்கலாம். சாம்பார் என்ன காய் இருக்கோ உங்கள் வீட்டில் அதை போட்டு சாம்பார் ரெடி பண்ணிக்கோங்க. எதுவுமே இல்லைன்னா கூட வெங்காயம் போட்டு வெங்காயம் சாம்பார் வச்சுக்கலாம். இதுக்கு நல்ல காம்பினேஷனு தேங்காய் சட்னி ஆட்டிக்கோங்க. தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலி நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வரகரிசி பொங்கல். நான் வந்து காயெல்லாம் இல்லைங்க, வெறும் வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். தேங்காய் சட்னிக்கு நீங்கள் தேங்காவை கட் பண்ணி போடாமல் தேங்காவை துருவி போடுங்க, சட்னி ரொம்ப வெள்ளையாக இருக்கும். அதே மாதிரி சட்னிக்கு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணி அரைக்கும் போது சேர்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இதே மாதிரி வரகரிசி பொங்கல் சட்னி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much.